டாக்குமெண்ட் அப்டேட், அதாவது ஆதாரை புதுப்பிக்கிறது. இது பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஆதார் ஆணையம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அறிவிச்சிட்டாங்க, ஆதாரை வந்து எல்லோரும் வந்து புதுப்பிச்சுக்க அப்படின்ட்டு. பல செய்தி சேனல்கள் இந்த டாக்குமெண்ட் அப்டேட் அப்படிங்கிற அந்த தகவலை மக்கள்கிட்ட ஒழுங்காக கொண்டு போய் சேர்க்கலை.
காலக்கெடுவுக்குள் புதுப்பித்தால் இலவசம் என்றும் அதன் பின்னர் கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் மத்திய அரசு அறிவித்திருப்பதே இந்த கூட்டத்திற்கு காரணம். பெயர், முகவரி, பிறந்த தேதி, பாலினம், செல்போன் எண், மின் அஞ்சல் முகவரி உள்ளிட்ட விவரங்களை இ-சேவை மையங்களில் இலவசமாக புதுப்பித்துக் கொள்ளலாம் என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது.
அதே போல் இப்போ இந்த செய்தியில் பார்க்குறீங்களே, சன் நியூஸில் சொல்லியிருக்காங்கல்ல, இது மாதிரி அதை பற்றிய தகவலை முழுக்க முழுக்க தவறான தகவலாக கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னா உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இப்போ தான் வந்து ஃபோட்டோ மாற்றினேன், என்னுடைய ஆதாரில் வந்து நான் வந்து என்னுடைய கைரேகையெல்லாம் புதுசாக பதிஞ்சிட்டேன் அப்படின்னா என்னுடைய ஆதார் வந்து புதுப்பிச்சிருச்சா, அப்போ இனிமேல் நான் எதுவும் பண்ண தேவையில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுக்கு பேர் ஆதார் புதுப்பித்தல் அல்ல. அதே மாதிரி இப்போ தான் வந்து என்னுடைய பேரை மாற்றினேன், என்னுடைய முகவரியை மாற்றினேன், என்னுடைய டேட் ஆஃப் பர்த் மாற்றினேன் அப்படின்னா என்னுடைய ஆதார் வந்து புதுப்பிச்சிருக்கும் தானே, இப்போ தான் நான் பேர்லாம் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுவும் வந்து ஆதார் புதுப்பித்தல்ல வராது. ஆக்சுவலாக ஆதார் புதுப்பித்தல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஆதார் அப்படிங்கிறது நம்ம அரசாங்கம் வந்து வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் வந்து ஒரு அடையாள அட்டையை வந்து நம்ம வந்து கொடுக்கணும் அப்படி தீர்மானித்து இந்த ஆதாரை வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ ஆதார் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2007-8 இந்த வாக்கில் வந்து எடுத்திருப்பாங்க. அப்போ எதுக்கு எடுத்தாங்கன்னு கூட நமக்குலாம் தெரியாது. அப்படி எடுக்கும்போது நம்ம எந்த ஆதாரமும் கேட்கல, நம்மளை உட்கார வச்சு அவங்க பாட்டு எடுத்துட்டாங்க. நம்மள்ட்ட எந்த அந்த ஓட்டர் ஐடி இது மாதிரி கொடுங்க, இதை வச்சு தான் எடுப்போம் அப்படிங்கிற நிர்பந்தம்லாம் செய்யாமல், உதாரணத்துக்கு ஒரு குடும்ப தலைவர் ரெஃபர் பண்ணால் போதும், அந்த ஏரியாவில் ஒருத்தர் ரெஃபர் பண்ணால் போதும், நமக்கு வந்து ஆதார் வந்து புதுசாக வந்து பதிவு செஞ்சிருவாங்க. அப்படி நம்ம எல்லாருக்கும் வந்து அப்போ எல்லாருக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்துட்டாங்க. அப்போ எடுத்த பிறகு அந்த ஆதாரோட உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்த வேண்டியது வந்து அரசாங்கத்தோட கடமை. அதனால இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆதார் எடுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆதாரை வச்சு ஏதாவது ஒரு ஐடி வந்து நம்ம வந்து வாங்கியிருப்போம். உதாரணத்துக்கு ஒரு பேன் கார்டு வாங்கியிருப்போம், 18 வயசு ஆயிருச்சுன்னா நான் வந்து ஓட்டர் ஐடி வாங்கியிருப்போம், பாஸ்போர்ட் வாங்கியிருப்போம், டிரைவிங் லைசன்ஸ் வாங்கியிருப்போம், அப்புறம் ரேஷன் கார்டில் வந்து அந்த பேரை வந்து இணைச்சிருப்போம். இப்படி அடுத்தடுத்த ஒரு அடையாள அட்டைக்குள்ள நம்ம வந்து போயிருப்ப அந்த அடையாள அட்டைகளை வச்சு நம்மளுடைய ஆதாரை வந்து நாம வந்து புதுப்பிக்கிறதுனா உறுதிப்படுத்திக்கிறது, என்னோட ஆதார் தான் இது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கிறதுக்காக நம்ம ஓட்டர் ஐடி, உதாரணத்துக்கு இப்போ ஓட்டர் ஐடி வந்து வச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து புதுப்பிக்கிற வந்து எளிமையாக முடிஞ்சிடும். ஏன்னா அதாவது POI POAன்னு சொல்லுவாங்க, அதாவது proof of identification, proof of address, அதாவது அடையாள அட்டை, முகவரி சான்று, இப்படி ரெண்டை வச்சு தான் வந்து ஆதாரை வந்து நம்ம புதுப்பிக்க முடியும். அந்த ரெண்டு ஆதாரத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா ஆதாரில் இருக்க மாதிரி தகவல்கள் இருக்கணும், பேரு, முகவரி எல்லாம் வந்து சரியா இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அந்த புதுப்பித்தல் கூட வந்து பூர்த்தி அடையும், இல்லைன்னா வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் வந்து ஆதார் அட்டை புதுப்பிக்கிறது. இந்த புதுப்பிக்கிறதுனால நம்மளுக்கு புதுசாக ஆதார்லாம் வராது ஒன்று. அதே போல் அதில் உள்ள தகவல் எதுவும் வந்து சேஞ்ச் ஆகாது. இப்போ இந்த சன் நியூஸில் ஃபர்ஸ்ட் நான் காமிச்சேன்னு பார்த்தீங்களா, இது மாதிரி தான் கிட்டத்தட்ட 1 இயராக வந்து ஒரு தவறான தகவல்களை அரசாங்கம் வந்து இலவசமாக்கிருச்சு. நீங்கள் ஆதாரில் வந்து எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஃப்ரீயாக போய் நீங்கள் வந்து பேரை மாற்றிக்கலாம், பிறந்த தேதியை மாற்றிக்கலாம், முகவரியை மாற்றிக்கலாம்னு ஒரு தவறான தகவல்களை தர்றாங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, இவங்களுடைய செய்தியெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குன்னே தெரியல. சாதாரண ஒரு விஷயத்தை கூட அவங்களால வந்து உறுதிப்படுத்த முடியல. உங்கள் இதில் வந்து பெயர், பிறந்த தேதி, முகவரி மாற்றணும் அப்படின்னா அதற்கான கட்டணத்தை வந்து கண்டிப்பாக வந்து செலுத்தி தான் ஆகணும். நீங்கள் வந்து ஆதார் சென்டருக்கு போனாலும் சரி, இ சேவை மையங்களுக்கு போனாலும் சரி, அதற்கான கட்டணம் இருக்கும், அதை செலுத்தணும். அதே போல் டாக்குமெண்ட் அப்டேட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆஸ்க்குன்னு சொல்லுவாங்க, இது மாதிரி ஆதார் சேவா கேந்திரா அப்படின்னு அங்கே போனீங்கன்னா அதுக்கு நீங்கள் வந்து சார்ஜஸ் இருக்கும், கட்டணம் செலுத்தணும், 50 ரூபா கேட்பாங்க, செலுத்தணும். இந்த ஃப்ரீன்னு சொல்கிறாங்களே அது பார்த்தீங்கன்னா நீங்களே உங்கள் ஆதாரை வந்து ஆதாருடைய வெப்சைட்டுக்கு போயிட்டு நீங்களே வந்து அதை வந்து இந்த ரெண்டு நான் சொன்னல POI POA ரெண்டையும் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு கட்டணம் கிடையாது அப்படிங்கிறதான் வந்து ஆதார் ஆணையம் சொல்லியிருக்கு. அதுக்கு தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த 14ஆம் தேதி லாஸ்ட் டேட் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்படி லாஸ்ட் டேட் சொல்லி சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கவலைப்பட தேவையில்லை, இப்போ டிசம்பர் வரையும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து ஃப்ரீயே தவிர மற்ற ஆதார் சம்பந்தமான தகவல்களை நம்ம வந்து ஏதாவது மாற்றணும் அப்படின்னா அதுக்கு ஃப்ரீ கிடையாது. நம்ம ஆதாரை டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு மட்டும்தான் அரசு வந்து நம்மளே பண்ணிக்கிட்டா அதை வந்து இலவசமாக அறிவிச்சிருக்காங்களே தவிர ஆதார் அட்டையை புதுப்பிச்சுக்கிறதுனா இதுதான். அதுபோல் இது வந்து கண்டிப்பாக பண்ணிக்கணும். இன்கேஸ் ஆதாரை வந்து புதுப்பிக்கல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களை ஆதாரோட நம்பகத்தன்மை வந்து டேட்டா பேஸில் இழந்துரும். அப்போ இந்த ஆதார் வந்து செயல்படலை, இந்த ஆதார் வந்து தேவையில்லாத ஆதார் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரை வந்து சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, டீஆக்டிவேட் பண்ணுவாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஆதார் வந்து ரேஷன் கடையில் வந்து கைரேகை வைக்கும்போது எடுக்காது, மற்ற வங்கிகளில் இது மாதிரி சேவைகளுக்கு வந்து உங்கள் ஆதாரை பயன்படுத்தும் போது பயன்படுத்த முடியாது. அதனால உடனடியாக உங்கள் ஆதாரை டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணி புதுப்பிச்சு உங்கள் ஆதாரை வந்து உறுதிப்படுத்திக்கிங்க.